வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கரும்பில் ஊடு பயிர் பண்ணியிருக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வந்துட்டு தண்டு கீரைங்க. கரும்பில் ஒரு சில பேர் லாபம் வரலம்பாங்க. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு தண்டு கீரை அப்படிலாம் வந்துட்டு வேர்க்கடலை இந்த மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டே ஒரு பயிர் வந்துட்டு ஊடு பயிராக போட்டுருங்க. போட்டிங்கன்னா அது மூலமாகவே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பாதி காசு வந்துடும். ஏன்னா வந்துட்டு கரும்பு பார்த்திங்கன்னா வந்துட்டு லாபம் வராது தான். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி பயிர் போட்டிங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு லாபத்தை எடுத்துடலாங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் பாருங்கள், கரும்பு பாருங்கள், அங்கெல்லாம் வந்துட்டு பிடிங்கிட்டோம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்துட்டு இதெல்லாம் பிடிங்கிட்டோம், தண்டுக்கீரைலாம் பிடிங்கிட்டோம். தண்டுக்கீரை ப்ளஸ் புல் எல்லாத்தையுமே பிடிங்கிட்டோம். பாருங்கள், அந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு தண்டுக்கீரை வந்துட்டு இன்னும் இருந்துச்சுங்க. ஏற்கனவே வளர்ந்தது ஃபுல்லாக பிடுங்கியாச்சு. இது வந்து ரெண்டாவது தடவை வந்துட்டு பிடுங்கிட்டு இருக்கோம். எப்படின்னா ரெண்டாவது தடவைனா வந்துட்டு ஃபஸ்ட்டு வாரமே வந்துட்டு நிறையா பிடுங்கியாச்சு. இது வந்துட்டு அடுத்த வாரத்துக்கு கொஞ்சம் முத்துனது. அதோட பாருங்கள், பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்களுக்கு 20 சென்ட் போட்டதுக்கு ஒரு 20,000 கிட்ட வந்துட்டு லாபம் தாங்க வந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா விதை போட்டது இதெல்லாம் போட்டு ஒரு 2000 கிட்ட செலவாயிருக்கும், அவ்வளோதாங்க. மீதி எல்லாமே நமக்கு லாபம் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போது தண்டுக்கீரை பிடிங்கிட்டோம்னா கரும்புக்கு பில்லு எடுத்த மாதிரி ஆகிடும், சரிங்களா? அப்படியே பார்த்திங்கன்னா வந்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அடுத்து இதை எடுத்தோடனே வந்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மண் அணைச்சிட வேண்டியதான். பாருங்கள், இல்லை இன்னொரு பயிர் இன்னொரு டைம் கூட வந்துட்டு போட்டு எடுத்துக்கலாம். அது வந்துட்டு போட்டால் வந்துட்டு சுத்தமாக கன்று வளராது. இதுக்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு கன்று வந்துட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கம்மியாக தான் வளர்ந்துருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு உரத்தை போட்டு தான் வந்துட்டு கொண்டு வர்றோம். இந்த மாதிரி வந்துட்டு ஊடு பயிராக போட்டுக்கோங்க. ஊடு பயிராக போடுறது தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே லாபமே. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.